Hi friends, welcome back. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நமக்கே தெரியாமல் துணி வந்து துவைக்கும் போது இந்த மாதிரி லைட் கலர் ட்ரெஸ்ஸில் சாயம் வந்து பிடிச்சிரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய மெத்தட்லாம் ட்ரை பண்ணுவோம். பட் வந்து லைட் கலர் ட்ரெஸ்ஸில் அந்த சாயம் போகிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போடவும் மனசு வராமல் யூஸ் பண்ணவும் முடியாமல் வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ட்ரெஸ்க்கு எப்படி ஈஸியான மெத்தடில் டை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பிராண்டட் பேண்ட் தான். ஒரு 2-3 டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அங்கங்கே சாயம் பிடிச்சிருச்சு. நான் துவைக்கும் போது தான் பிடிச்சிது. ஸோ க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் ட்ரை பண்ணால் அது வந்து பேட்ச் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ யூஸ் பண்ணவே முடியல. ஸோ இது இன்றைக்கி வந்து ஒரு வேறு கலராக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் எடுத்திருக்கிறேன். டை பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து இந்த கலரில் தான் இருக்குது. இப்படி தான் கரக்கரையாக இருக்குது. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணக்கூடியது இந்த பிராண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ், கடம் அப்படின்ற பிராண்ட். இதில் கூட நிறைய கிடைக்குது. பட் வீடியோஸ்லலாம் பார்க்கும்போது இதுதான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இது வந்து லோக்கல் ஷாப்பில் கிடைக்குமான்னு தெரியல. நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதில் வந்து இந்த மாதிரி நான் வந்து கலர் சூஸ் பண்ணது என்னென்னா பிளாக். நிறைய கலர்ஸில் இருக்குது. நான் பிளாக்காக மாற்ற போகிறேன்றதுனால பிளாக் கலர் வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து நம்ம மல்டி கலரெல்லாம் வாங்க முடியல. பிளாக்னா அதில் 5 பீஸ் அந்த மாதிரி தான் வருது. அதிலே வந்து டை ஃபிக்ஸிங், அதே போல் ஆப்ரான், கைக்கு போடக்கூடிய க்ளவுஸ் எப்படி யூஸ் பண்ணணும் மேனுவல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்ம ஈஸியாக வந்து பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம எந்த ட்ரெஸ்ஸுக்கு டை பண்ண போகிறோமோ அந்த ட்ரெஸ்ஸை நார்மல் தண்ணியில் நல்லா நனைச்சி வச்சுக்கோங்க, ஈரம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும், அதே போல் நம்ம டை ஃபிக்ஸிங் பவுட்ரு வாங்கியிருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக நான் இப்போ வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து நான் பிளாக் கலர் எடுத்திருக்கேன்றதுனால இந்த மாதிரி கலர் மாறுது. நீங்கள் எந்த கலர் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வரும். ஸோ அந்த பவுடரை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணி நல்லா வந்து நமக்கு கொதி வர ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க விடணும். அதே போல் ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து 20 நிமிஷம் போல் நம்ம டை பண்ணுறதுக்கு ஊற விடுவோம். அப்போ வரைக்குமே அந்த ஸ்டவ் வந்து சிம்மில் நமக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும், ஆஃப் பண்ணக்கூடாது. ஸோ அந்த 20 நிமிஷமும் சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. அதே போல் இந்த ட்ரெஸ் வந்து உள்ளே போட்டதுக்கப்புறமா சும்மா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது சில இடத்துல நமக்கு டை வந்து பிடிக்க மாட்டேங்குது. ட்ரெஸ் ஏதாவது இடத்துல சுருங்கி இருந்தால் கூட அந்த இடத்துல கலர் ஃபேடாக தெரியுது. ஸோ 2-3 நிமிஷம் மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அந்த கலர் நமக்கு வந்து பட்டிருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே ரெஸ்ட்டில் 20 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுருங்க. அது வரைக்குமே ஸ்டவ் வந்து ஆனில் தான் இருக்கணும். ஸோ சிம்மில் வச்சு விட்டுருங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து ஒரு 5லேருந்து 6 லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நார்மல் சில் வாட்டர் தான், சூடாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டை ஃபிக்ஸிங் லிக்விட் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பேக்கெட் வந்து சேர்த்துட்டு கலந்து வச்சுக்கோங்க. இந்த டை ஃபிக்ஸிங் லிக்விட் வந்து நம்ம மற்ற ட்ரெஸ்க்கு ஏதாவது ட்ரெஸ் சாயும் போது அப்படின்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ 20 நிமிஷம் கழித்து நான் காமிச்சிருக்கிறேன். அந்த ட்ரெஸ்ஸே ஃபுல்லாக டீப் பிளாக்காக மாறி போச்சு. நான் இந்த பிளாக் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஒரு பேக்கெட் போட்டு உங்களுக்கு பிளாக் கலர் மாறலை அப்படின்னா நீங்கள் இன்னொரு பேக்கெட் வந்து அதிலே சேர்த்துட்டு கலந்து கூட நீங்கள் டை பண்ணிக்கலாம். பட் நான் ஒரு பேக்கெட் போட்டதுக்கே எனக்கு இந்த அளவுக்கு டார்க்காக வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணுறேன்னா நல்லா வந்து தண்ணி இருத்துட்டு 20 நிமிஷம் கழிச்சு நம்ம தண்ணியில் வந்து டை ஃபிக்ஸிங் லிக்விட் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து போட்டுடுறேன். அப்போ தான் நமக்கு அந்த சாயம் வந்து போகாமல் அப்படியே நமக்கு வந்து ஸ்டே ஆகும். ஸோ மற்ற தண்ணியில் அலசிலாம் போடக்கூடாது. அந்த பாத்திரத்துலேருந்து சூடாக இருக்குல்லையா, அதுலேருந்து எடுத்து அப்படியே இதில் வந்து போட்டுடணும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதுலேயுமே ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயுமே அதாவது இந்த தண்ணியிலையுமே நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே அந்த லிக்விட் படுற மாதிரி அலசி அலசி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி மேலே கீழே மேலே கீழே அலசிட்டு ஒரு 10-15 நிமிஷம் வந்து அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அலசி அலசி எடுத்துட்டு அந்த பேண்ட் அந்த தண்ணியில் ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு டிப் பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம எந்த தண்ணியிலுமே இதை வாஷ் பண்ணக்கூடாது. இதுதான் டை ஃபிக்ஸிங் லாஸ்ட் ஸ்டெப் இதுதான். ஸோ இதுக்கப்புறமா நம்ம நிழல் எடுத்து காய போட்டால் நமக்கு வந்து வேலை முடிஞ்சுது. ஸோ எந்த தண்ணியிலுமே வாஷ் பண்ணக்கூடாது. அடுத்த டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே அப்போ வந்து நீங்கள் வாஷ் பண்ணிலாம் யூஸ் பண்ணிக்கலாம், மிஷினுக்குள்ளே போட்டுக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபிக்ஸிங்கில் போட்டுட்டு அப்படியே காய போட்டுடணும். நான் இன்றைக்கி ஒரே ஒரு Dress மட்டும்தான் இந்த தண்ணியில் வந்து டை பண்ணி எடுத்திருக்கேன். பட் நீங்கள் வந்து பண்ணும்போது பழைய Dress ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை 2-3 கூட வந்து டை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பட் நான் இன்றைக்கி ஒரு Dress மட்டும்தான் அதில் டிப் பண்ணி டை வந்து போட்டு எடுத்தேன். இப்போ 15 நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். நமக்கு டை வந்து நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட நமக்கு அந்த கலர் வந்து வெளியே வரவே இல்லை. தண்ணி கூட டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருந்தது. கலர் நல்லா டீப் பிளாக்காக மாறி போச்சு. பட் அந்த நூல்லாம் மட்டும் வந்து கலர் சேஞ்ச் ஆகலை, அது அவ்வளோவா விசிபிளாக தெரியல. மற்றபடி ஃபுல்லாகவே பிளாக்காக மாறி போச்சு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம சன்லைட்டில் காய வைக்கக்கூடாது, நிழலில் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துக்கோங்க. சன்லைட்டில் போட்டிங்க அப்படின்னா அந்த கலர் எல்லாமே ஃபேட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டைம் நீங்கள் வந்து சன்லைட் இல்லாமல் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நார்மலாக மிஷினில் போட்டு அதே போல் கையில் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் காய வச்சு எடுக்கிறது கூட அந்த சன்லைட்டில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு தான் டை போட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறம் எனக்கு மனசு வரல அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அம்மாவோட பாவாடெலாம் ரொம்ப வந்து பழசாக ஃபேட் ஆகிட்டு கலரே வந்து மாறி போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 4 பாவாடை இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒயிட்டாக இருக்கிறதால அவ்வளோவா ட்ரெஸ்ஸுக்கு போடும்போது செட் ஆகலைன்னு வச்சுருந்தாங்க. அது ஃபுல்லாக பிளாக்காக மாற்றிலன்னு அந்த தண்ணி யூஸ் பண்ணி அதே ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணி அதை பிளாக்காக மாற்றி டை பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். காஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் அந்த பேண்ட்டை காமிச்சிட்ருக்கேன். இதுதான் நான் முன்னாடி காமிச்சேன், அதாவது டை பண்ணுறதுக்கு முன்னாடி காமிச்ச பேண்ட் இதுதான். அப்படியே கலர் ஃபுல்லாக மாறி போச்சு, அப்படியே புது பேண்ட் மாதிரி மாறியாச்சு. இதுக்கப்புறமா இதை யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு வேஸ்ட் ஆகாது. சூப்பராக மாறி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி Dress ஏதாவது நீங்கள் சாயம் பிடிச்சது வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஷர்ட் இருக்குது, அதுக்கு என்ன கலர் வந்து டை பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதை நான் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பேண்ட்டை வந்து ஃபுல்லாக வீட்டில் ஈஸியான மெத்தடில் டை பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பேண்ட் ஏதாவது Dress ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் இதை மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.